நாயகனை அறிமுகப்படுத்த போற மக்கள் நாயகன் ராமராஜன் சில வார்த்தைகள் சிட்டி லைட் பிக்சர்ஸ் சார்பாக டூ லவ் ஸ்டோரி படத்தை தயாரித்த அன்பு தயாரிப்பாளர் விக்னேஷ் சுப்பிரமணியக்கும் இந்த படத்தில் பணியாற்றிய அனைத்து நடிகை நடிகைகளுக்கும் அனைத்து டெக்னீஷியன்களுக்கும் இந்த விழாவின் கதாநாயகனாக ஜாகுவீர் இருந்தாலும் கதாநாயகி இருந்தாலும் இன்னும் சில பண்ண இந்த விழாவின் நாயகர்கள் வந்து விழா நாயகன அவங்களுக்காக நடத்தப்படுற ஃபங்க்ஷன் இங்கே வந்து கூடிய அனைத்து பத்திரிக்கையாளர் நண்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை இருக்கிற கூப்பி தெரிவித்துக் கொள்கின்றேன் முதல்ல முன்னால் இங்கே இருக்கிற மீடியாஸ் நண்பர்கள் சகோதரர்கள் எல்லாம் ஏன்னா இந்த படத்துக்கு ராமராஜ் வந்திருக்காரு டூ கே ஸ்டோலூஸ் அன்னே நல்லையா இந்த படத்துக்கு வந்திருக்காரு ராமராஜ் என்ன விஷயமா இருக்குமோன்னு ஒரு சின்ன ஸ்காப்பாக இருக்கும் ஆனால் எதுவுமே வந்து இந்த படத்துக்கு ப்ரெஸ் பீட் நான் போகணும் கிடையாது அதுக்கு நான் வந்துருக்க காரணம் என்னென்னா அன்புக்குரிய டைரக்டர் சுசீந்திரன் சார் அவர் நல்ல ஒரு வெல்விஷர்ஸ் ஒரு குவாலிட்டியாக படங்கிற நல்ல டைரக்டர் பேர் சுசீந்திரன் அவருடைய மாமா அவர்கள் கலைச்செல்வன் மனப்பாறை அவர் ஏன் அவர் தான் எனக்கு கூப்பிட்டார் ஏன் நான் கலைச்செலவன் கூப்பிட்டு உடனே எனக்கு கொடுக்கன்னா ஏன் முதன் முதலாக அறிமுகமாக நம்ம ஊர் நல்ல ஒரு படத்தை தயாரித்த சிவராம்தாஸ் கூட அண்ணன் கலைச்செலவங்களுக்கும் ஒரு ஃபைனான்சியர் அவர் இந்த படத்தை எடுத்தவர் அவருடைய முப்பத்துவோட நண்பர் அவருடைய அழைப்பின் பேரெலாம் இந்த பௌசனை கலந்துக்கிட்டேன் கலந்து ரொம்ப சந்தோஷம் சுஷீதன் சார் ஏற்கனவே நான் அந்த மாரிலிதிக்க ராஜா நே சொல்லிய பார்க்கும்போது பேசிகிட்டு இருந்தோம் ஒரு நல்ல மேனேஜர் நல்ல டைரக்டர் இன்றைக்கி வந்து எல்லார் வாயிலையும் முன்முழுக்கிற சினிமாவுடைய வார்த்தை வந்து டூ கேட்ஸ் டூ கிட்ஸ் டூ கிட்ஸ் டூ கேட்ஸ் சொல்கிறாங்க லவ் ஸ்டோரின்றது பொதுவாகவே எல்லாத்துக்கும் இந்த காலம் இல்லை அந்த காலமில்ல இனிமேல் வரப்போகிற காலமே லவ் ஸ்டோரி என்னை நிற்கும் காதலுங்கிறது நம்ம மனசை விட்டு அகலாத குன்று அந்த லவ் ஸ்டோரியை கரெக்டாக சொன்னால் கண்டிப்பாக மக்கள் ஏற்றுக்கொள்ள காலகட்டம் தான் சினிமா ஃபஸ்ட்டு நம்ம எஸ்கேப் பண்ணோம்னா லவ் ஸ்டோரி தான் ஆனால் எல்லோரும் புலங்களை பார்த்தே சொல்கிறாங்க தூக்கிய லவ் ஸ்டோரின்னு சொல்லும்போது ஈஸியாக மக்களுக்கு புரியும் பார்க்குற ஒரு ஆர்வம் வரும் ரெண்டு பாட்டு போட்டு காமிச்சாங்க அது இன்னைக்கு டெனில் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க கேமராமேன் எடிட்டர் மியூசிக் டீச்சர் யுமான் சார் எல்லாருமே பண்ணியிருக்காங்க கண்டிப்பாக சுஜினர் சார் லவ் ஸ்டோரி ஏதோ ஒரு விஷயம் இருந்திருக்கும் மக்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை அந்த ஆரம்பம் கொஞ்ச நாளம் போகும் இன்ட்ரோலு அதுக்கப்புறம் பாட்டு போயிட்டு கிளை போகும்போது நல்ல விஷயங்களை சொன்னால் கண்டிப்பாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அந்த படத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு வாய்ந்த முதல்வர்கள் என்று சொன்னால் இந்த பத்திரிகையாளர் தான் சொல்ல வேண்டும் ஏன்னால் நீங்கள் சொன்னால் தான் அவங்க கேட்பாங்க நீங்கள் சொல்லிடுங்க ரிலீஸ் படம் அவர் ரிலீஸ் வெளியே வரும்போதே கொண்டு போய் ஈட்டியிருந்தீங்க சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்க இதுதான் அப்படி கிடையாது இப்போ எல்லாம் சொன்னால் டக்கு டக்கு டக்குன்னு சொல்லி உடனே விமர்சனம் கொடுத்துட்றாங்க அதனால் மக்கள் அதிலேயே தெரிஞ்சுக்கிறாங்க படம் நல்லா இருக்குமா இல்லை அப்படின்னு ஆனால் எந்த காலத்தையும் தோல்வி இருக்கலாம் ரிவேல் சப்ஜெக்ட் ஃபேமிலி சப்ஜெக்ட் சீரி சப்ஜெக்ட் இந்த லவ் ஸ்டோரி லவ் ஸ்டோரி இன்றைக்கி ஃபெயிலியராக அது புதுமுகமாக ஆகி போயிருக்காங்க நிச்சயமாக காதல் கதை கழிச்சா மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு படமாக அமையும் இதை விட இந்த நேரத்தில் வந்து அந்த காலத்தில் சொல்லுவாங்க ஏ சென்டர் பி சென்டர் சி சென்டர்னு இந்த படம் ஏ சென்டர் சூப்பராக போச்சு பிஎன்சி அருமையாக போகும் ஏ சென்டர் போகிறாங்க அது மாதிரி ஏ சென்டர் பிஎன்சி சொல்கிற மாதிரி இன்றைக்கி ப்ரொடக்ஷனில் வந்து ஏ ப்ரொடக்ஷன் பி ப்ரொடக்ஷன் சி ப்ரொடக்ஷன் ஏ ப்ரொடக்ஷன் படத்துக்கு வந்து இன்றைக்கி எதுவுமே எதுவுமே தேவையில்லை ஆட்டோமேட்டிக்காக பண்ண போகிறாங்க அந்த படம் ஓடப்போகுது ஒரு மாதம் காசு அள்ளி போகிறாங்க ஆனால் அடுத்து பி நடுத்தர தயாரிப்பாளர்கள் அதோட சி இன்னும் குறைந்த தயாரிப்பாளர்கள் அவங்க வந்து படம் பெரிய விஷயம் அந்த வகையில் இந்த புதுமூங்களை போட்டு இந்த படத்தை தயாரித்த விக்னேஷ் சுப்பிரமணியை நான் மனதார பாராட்டுகின்றேன் இது போல் பல தயாரிப்பாளர் முன்வர வேண்டும் படத்தை நல்ல படத்தை நல்ல டேரக்டர் வைத்து பண்ண கண்டிப்பாக படம் ஓடும் ஓடாமல் சினிமாவுக்கு தான் ஆள் இருக்காங்க என்னை தான் பொழுதுபோக்குக்கும் தான் அந்த சினிமாவுக்கு பொழுதுபோக்காக இருக்கணும் லவ் ரொமான்ஸு காமெடி ஃபைட்டு பாட்டு எல்லாம் கொடுத்து ஒரு நல்ல மெசேஜ் சொன்னால் கண்டிப்பாக படம் சக்ஸஸ் ஆகும் அதில் வந்து மேலே சார் பெரிய ஒரு கில்லாடி ஒரு கிரியேட்டாக ஒரு நல்ல ஒரு கேரண்டியாக பண்ண முடியும் ஒரு க்ராரிட்டியாக பண்ண டேரக்டர் சார் அவர் படம் இந்த படம் இல்லை ஃபியூச்சரில் விஷயம் கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் வச்சுருப்பார் நீங்களும் நல்லபடியாக கொண்டு சேர்க்கணும் எல்லாத்தையும் எதோ பொருள் இருந்தாலும் பரவாயில்ல மேற்கொண்டு கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்கிற மாதிரி சொல்லிட்டு போக ஏன்னா உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் ஏன்னா நானும் எல்லா நடிகர்களுமே புதுமோ அந்தளவு தான் அதனால் புதும நடிகர்களுக்கு வாழ்த்துக்கள் அனைவரும் படம் எல்லாருமே மறுபடியும் வரும் ஜெயபிரகாசல்லாம் நான் பல படம் பார்த்துருக்கேன் அப்போ என் படம் எப்படியாவது ஒரு படம் தலை போடலாம்னு என்ன சேகம் வினோதி சாமியம் பண்ணிக்காங்க பார்த்து தெரியல அதில் கொஞ்சம் ஃபேமிலியாக வந்தீங்க அதில் தெரியல அதுவும் தெரியல அதெல்லாம் கொஞ்சம் அந்த படத்து வினோதி பேர் இருந்தாங்க நம்ம பேர் சொல்கிறவங்க பார்த்தா அவங்க பார்த்தா வந்தாங்க ஆளுக்கு தெரியல மாறிடுறாங்க என்ன முடிக்கலாம் பிரிச்சு போடணும்னு தெரியல ஆமாம் ஸோ அது மாதிரி ஜெயபிரகாஷ் சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆனால் பிடிக்கும் படம் பார்த்துருக்கேன் ஒரு மைண்ட் இருக்குது என்னுடைய சப்ஜெக்ட்டில் ஒரு கேரக்டர் வரவான கேட்டுக்கிட்ட வச்சு நான் அதை மூவ் பண்ண முடியலை அது மாதிரி நடித்த நடிகைகள் எல்லாருமே மறுபடியும் தொடர்ந்து படம் பண்ணணும் அதை எல்லா டெக்னீஷியன் அருமையாக பிடிக்க முடியும் டெக்னீஷியன் படம் வரணும் இன்னும் சொல்ல போனால் இந்த படம் அறிமுகமான கதான என் கதா படம் ஓடி அவர் மேற்கொண்டு படம் பண்ணணும் அதே மாதிரி சுசீதன் சாருக்கு மிகப்பெரிய ஒரு அருமையான டைரக்டர் என்று பேர் வாங்கி இந்த படத்தை தயாரிப்போருக்கு அவர் நூறுரூவா போட்டால் ஐம்பது ரூபா லாபம் வேண்டாம் முப்பது ரூபா போதும் இருபது ரூபா போதும் அந்த படம் போட்ட முதலுக்கு மோசம் இல்லாமல் ஒரு சின்ன லாபம் வந்தாலே திரைப்படத்துறை மிக பிரம்மா இருக்க வேண்டும் அனைவரும் திரைப்படத்தவரையை தயாரிக்கிற எண்ணம் அந்த தைரியம் அந்த தன்னம்பிக்கை வர வேண்டும் ஏன்னா எனத்தையும் எடுத்தால் போன வச்சோட்டில்லாமல் ஏதோ ஒன்று சந்தி ஒரு நல்ல படத்தை சொன்ன மாதிரி இந்த படம் தேர்ட்டி டேஸ் மேக்ஸிமம் நான் நாற்பது கணக்கு அவ்வளவுதான் அதுக்கு மேலே ஒவ்வொரு இந்தியா ஃபிலிம் டக்கு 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 டக்குன்னு முடிப்பாங்க ஒவ்வொரு பண்ண மாட்டாங்க இப்போ பிற கீப் பண்ணுறதுனால அது சிப்பு வச்சுனால எடுத்துக்கிட்டே இருப்பாங்க ஆனால் அது தேர்ட்டி டேஸ்க்குள்ளே அது மேலே ஒரு படத்தை பண்ணி அதுக்கு தூக்கிய லவ் ஸ்டோரி பெயர் வச்சு இந்த காலத்துக்கு பொருந்தற மாதிரி ஒரு காதல் கதை எடுத்துரு முடித்திருக்கும் அருமைக்குரிய அன்பு சகோதரர் அருமையுக்குரிய டைரக்டர் சுசீதன் சகஜி எனக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறி தயாரிப்பாளக்கம் இது நடித்த நடிகை அனைவருக்கும் மென்மேலும் நீங்கள் வர வேண்டும் தொடர்ந்து படங்கள் பண்ண வேண்டும் மென்மேல் மென்மேல் உங்களுக்கு புக்காக கண்டிப்பாக வட்டப்படாங்க நிச்சயமாக நல்லா

ஒரு ஓப்பனிங் டைட்டில் பாட்டு காமெடி ஒரு ரொமான்ஸ் பாட்டு காதல் பாட்டு இன்ட்ரோலு ஒரு நல்ல கிளை மாக்ஸ் படத்தை முடித்தா போதும் அது மக்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக ஓடும் அதுக்கப்புறம் நீங்கள் போது இன்னும் பிடிச்ச பெருசாக வாய்ப்பு இருக்கும் ஓட்ட முதலுக்கு மோசமில்லாமல் படம் வந்தாலே போதும் வரணும் படம் ஓடணும் மக்கள் நல்லா நல்லாண்டு பார்ப்பாங்க அந்த மாட்டுக்கருத்துலேயே நன்றி வணக்கம் தேங்க்யூ தேங்க்யூ ஹீரோ வந்து Ahí corta